Kitchen storage product தான் நான் வாங்கியிருந்தேன். வெசல்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. இது பிளாஸ்டிக் ஐட்டம் தான். வெசல்ஸ் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கவுண்டர் டாப்பில் வைக்கும் பொழுது தண்ணி அப்படி அப்படியே இருக்கும். அது பார்க்கும்பொழுது கரையாக தெரியும். ஆனால் இந்த ப்ராடக்டில் அந்த மாதிரி இருக்காது. ஏன் அப்படின்னா அந்த வாட்டரை அப்சர்வ் பண்ணுறதுக்கு, அந்த ஃபில்டர் பண்ணுறதுக்கான ட்ரே வந்து கீழே கொடுத்துருக்காங்க. அது இருக்கிறதுனால அந்த தண்ணி அந்த ட்ரேயில் போயிடும். அதை எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த ட்ரே தான் அது. ஒயிட் கலரில் இருக்கு இல்லையா, அந்த ட்ரே தான். அதுக்கு மேலே ஒரு பிளாக் கலரில் ட்ரே இருக்குல்ல, அதில் வந்து வெசல்ஸ் நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த பிளாக் கலர் ட்ரேலேருந்து ஒயிட் கலர் ட்ரேக்கு அந்த தண்ணியெல்லாம் வெளியில் போயிடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். இது வந்து ரெண்டு பக்கமும் ரேக் மாதிரி வச்சுருக்காங்க, ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஃபிக்ஸிங் டைப் தான். அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரே மாதிரி அதிலே இருக்கும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. இதுக்கு மேலே ஒரு ரேக் இருக்குது, மேலே க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து தட்டெல்லாம் வச்சுக்கிற மாதிரி. அதில் மொத்தம் பன்னிரெண்டு ரேக் இருக்குது. நான் மிடில் இருக்குது பாருங்கள், அது இருக்குது. சைடில் மூணு ரேக் மாதிரி இருக்குது. அந்த ஒயிட் கலரில் இருக்குது இல்லையா, அதில் வந்து நம்ம ஸ்பூனு, கப்பு, டம்ளரு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அந்த ரேக் ரேக்காக இருக்குல்ல, அதில் எல்லா வெரைட்டியான பிளேட்ஸும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சைடில் அந்த ரெண்டு ரேக் ஒயிட்டில் இருக்கு இல்லையா, அந்த ரேக்கு அட்ஜஸ்டபிள் டைப்பு. நம்ம நம்மக்கிட்ட நிறைய ஸ்பூன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை எல்லாமே கப்பு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி கப்பு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மூணுமே இதில் அடங்கும். நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி, நம்மக்கிட்ட இருக்கிற பொருளுக்கு ஏற்ற மாதிரி இதை நம்ம வந்து மாற்றி வச்சுக்கலாம். கீழே பாத்திரம் தேய்ச்சிட்டோன்னா அந்த தண்ணியெல்லாம் தேய்ச்சி நம்ம வேறு ஒரு இடத்துல வச்சிட்டதுக்கப்புறமா அந்த ஒயிட் கலர் ட்ரேயை இப்போ இருக்கு இல்லையா, இந்த ட்ரேவை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அதில் வாட்டர் வந்து சேவ் ஆகும். ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம அதில் வச்சிடலாம். அந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இது கிச்சன் ஸ்டேஜ்லேயே நம்ம வச்சுக்கலாம். நிறைய பார்க்குறதுக்கு தான் சின்னதாக தெரியுது. நிறைய திங்ஸ் இதில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். பொதுவாகவே தட்டு, கரண்டி இது இந்த மாதிரி லைனாக எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுடைய வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி, சைஸுக்கு ஏற்ற மாதிரி நிறையா இருக்குது. அதே மாதிரி நான் மிடில் டம்ளர் வச்சுருக்கேன், கப்பு வச்சுருக்கேன். சின்ன சின்ன டம்ளரு, கப்பு, ஸ்பூன் தான் அங்கங்கே இருக்கும். ஒரு இடத்துல தேடும் பொழுது கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இது போல் நம்ம வந்து ரேக்கில் செட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு தேவைப்படும் போது நம்ம எடுத்துக்கலாம். ஈஸியாக இருக்குது, அங்கங்கே விரிஞ்சி இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி ஆற வச்சிட்டோன்னா பாத்திரம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அந்தந்த செல்ஃபில் எடுத்து வச்சுட்டு அதில் தண்ணி இருந்துச்சுன்னா எடுத்து மாற்றிடலாம். மாற்றிட்டு மறுபடியும் அதே இடத்துல வச்சுக்கலாம். இதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இந்த இடத்துல இருக்குது. இது வந்து நான் Flipkartல தான் வாங்கினேன். இதோட rate four hundred and nineteen rupees, நானூற்றி பத்தொம்பது ரூபாய். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது பாருங்கள். இப்போ நம்ம வந்து அரை டசன் ஒரு டசன் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். சின்ன சின்ன கப்புங்க நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இதை விட பெரிய சைஸாக இருந்தால் அந்த ரேக் இருக்குல்ல ஒயிட் கலரில், அதை கொஞ்சம் நம்ம தள்ளி வச்சுக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி. இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ வச்சுட்டு அதுக்கடுத்து பக்கத்தில் டம்ளரு. இதில் எப்படி இருந்தாலும் ஒரு டசன் டம்ளர் பிடிக்குது. அதே மாதிரி கப்பும் ஒரு டசன் கப்புக்கு நமக்கு பிடிக்குது. அதனால் ஈஸியாக இருக்குது நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு வெசல்ஸு. பக்கத்தில் டம்ளரு, நிறைய டம்ளர் வந்து இதில் வந்து ஸ்டோர் பண்ணிக்க முடியும். அது வந்து அப்படியே மறுபடியும் எடுத்து நம்ம சொருகிக்கலாம். நம்ம எடுக்கும் பொழுது மொத்தமாக எடுக்கிறோம்ல, ஒன்று ஒன்றா எடுத்தால் வராது. மொத்தமாக எடுக்கும் பொழுது அப்படி வந்துருச்சுன்னா அப்படின்னு நம்ம வந்து மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்பூனு, கத்தி இது எல்லாமே லாஸ்ட்டில் நான் வச்சுருக்கேன். நடுவில் வச்சுக்கலாம். அந்த லாஸ்ட்டில் ஸ்பூன் ஸ்டாண்ட் இருக்குது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா Flipkartல நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். ரொம்ப யோசிக்கணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கு. தேவைப்பட்டால் இதை வாங்கிக்கோங்க.